இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, பாலெல்லாம் ஊற்றி முடிந்த மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, அம்மா இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுதான்
இப்ப தீப்பாயிர எப்படி பூசை நடக்குது, எப்படி காத்தால எப்படி கட்டி
மக்களே, பார்ட் 5 வீடியோல பாருங்க மக்களே. இந்த கோயில்ல மட்டும் மக்களே, இது விசேஷமா மலைக்கு மேல ஏறி ஆடு. இந்த பாத்தீங்கன்னா மக்களே, நம்மளை மக்களே, நீங்களும் மக்களே இந்த நிகழ்வை நடக்கிற மக்களே, இந்த கோயில்ல நின்றிருந்தீங்கன்னா மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நம்மளோட பார்ட் 5 வீடியோ இப்போ ஆரம்ப மக்களே. நம்மளோட வீடியோவை கிளிக் பண்ணா பாருங்க மக்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பெஸ்ட்டாக பார்க்குற யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்க மக்களே. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். என்ன மக்களே, நம்ம பார்ட் 4 வீடியோவில் பார்த்து இல்லை குறையோட நிச்சாடிட்டோம் மக்களே. பார்ட் 5 வீடியோவில் பாருங்க மக்களே. இந்த கோயிலில் மட்டும் மக்களே, இது விசேஷமா மலைக்கு மேலே ஏறி ஆடு வருது மக்களே. ஒரு நம்ம நாகினிக்கு பாலெல்லாம் கொண்டு வைப்பாங்க மக்களே. அந்த ஓட்டைக்குள்ள அதில் பாம்பு வந்து குடிக்கும் மக்களே. அதை
சரி சார், இப்போ
இந்த பாத்தீங்கன்னா மக்களே, நம்மளை கட்டிக்கிட்ட ஒரு சின்ன ஒரு பிள்ளையார் இருக்கு மக்களே. அந்த கிரக மலை ஃபுல்லா மக்களே ஒரு சின்ன சின்ன உருவங்கள்லாம் மக்களே உருவாக்கி இருக்கு மக்களே. அதை நீங்க அடுத்த வருஷம் பார்க்கலாம் மக்களே.
இப்ப பாத்தீங்கன்னா மக்களே, என்ன விசேஷமா பூஜை நடந்து கொண்டிருக்கிறது பாருங்க மக்களே. பாலெல்லாம் ஊற்றுவாங்க மக்களே. அதெல்லாம் அவங்க இன்ட்ரெஸ்டான காணொலியா போவோம் மக்களே. பாருங்க மக்களே, மலையோட எது எப்படி ஆலமரம் கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்க மக்களே. அது எப்படி எத்தனை கால் முளைச்சிருக்கேன்னு பாருங்க மக்களே. ஆயிரங்கால் மண்டபம், அதையும் கூட டபுள் மடங்கு மக்களே தான் சொல்லணும் மக்களே. ஆனா இது பரவாயில்ல மக்களே, வடிவா வளைச்சி வந்து மக்களே. நடுவில் ஒரு கல்லு, நடுவில் ஒரு பிள்ளையார் சிலை, மரம், அங்கால சிலை வச்சாங்க மக்களே. மகளே பாத்தீங்கன்னா மக்களே, மேல மந்திரத்தால புழுமாடு கட்டுற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு மக்களே. அது மந்திரத்தால கட்டுவாங்க மக்களே. மக்களே நீங்களும் மக்களே இந்த நிகழ்வே நடக்கிற மக்களே, இந்த கோயில்ல நின்றிருந்தீங்கன்னா மக்களே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. அது உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். நாங்க அதுக்கு மாதிரி கமெண்ட் போடுவோம் மக்களே. மக்களே நீங்க பாக்குற மாதிரி மக்களே, நீங்க நிறைய பேருக்கு பகிர்ந்து சொல்லுங்க மக்களே. அது எங்களுக்கு மிகவும் சப்போர்ட் ஆகும் மக்களே. எங்களுக்கு விகேஷன் பரவாயில்ல மக்களே, ஓரளவுக்கு வருது.
வீடியோ கிளிக் பண்ணா பாருங்க மக்களே, எங்களுக்கு மிகவும் சப்போர்ட்டாக மக்களே. மக்களே மக்களே பாத்தீங்கன்னா மக்களே, இது ஒரு நாள் திருவிழாண்டோடைய மக்களே எப்படி இருக்கு மக்களே. இது ஒரு 3 நாள் வச்சு செஞ்சிருந்தாங்கன்னா மக்களே, உண்மையா அப்படி நீங்க பாருங்க மக்களே. நிறைய ஃபன் பாத்தீங்களா மக்களே, கோயிலுக்குள்ள வச்சு வடி அவ்வளோ இதெல்லாம் போட்டிக்கலாம் மக்களே. நீ பாத்தீங்கன்னா மக்களே, பால் ஊத்தும் நிகழ்வு ஆரம்பமாக போகுது மக்களே. இன்னும் இந்த பால் ஊத்த போறாங்க மக்களே பாத்தீங்கன்னா.
இங்க விரல் அங்க வைத்தேன். சரி, இப்போ வலி, இப்போ வலி, இப்போ வலி இங்க.
இங்க பாருங்க பாத்தீங்கன்னா மக்களே, நம்ம பார்த்த இது நம்ம எடுக்கிற மக்களே, ஆக்கள் எல்லாம் பார்த்து தெரியும் மக்களே. நம்ம இடையில தகரம் வச்சு பெரிய ஒரு தகரத்தை வச்சு மக்களே, நம்மள போட்டோக்களை மாதிரி எல்லாம் பாடு போடு மக்களே. நாங்க ஃபன்னா காய்ச்சி போறதுக்காக தான் மக்களே. அப்படி எல்லாம் காய் கடி காய் பெரிய நினைச்சிக்காங்க மக்களே. நம்மள எதுக்கு போய் வச்சு பாப்போம், நான் வைக்கணும் மக்களே. அது வெறும் அது தெரியும் மக்களே. வெறும் மக்களே, கொஞ்சம் வந்து மக்களே. இங்க இருங்க மக்களே, இந்த பாலுக்காக எவ்வளவு பேர் நின்று இருக்காங்கன்னு பாருங்க மக்களே. இங்க இருங்க. இப்ப பாத்தீங்க.
இந்த காணொலியை இன்னும் பரபரப்பாக கொண்டு போவான்னு சொல்ற மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா மக்களே, பாலெல்லாம் ஊற்றி முடிந்த மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா மக்களே, அம்மா இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இப்ப பார்த்து இருக்க மக்களே. இப்ப என்ன மக்களே, பால் மக்களே, இப்ப பூசை நடந்து கொண்டு பூசை நட தொடங்க போகுது மக்களே. பாருங்க மக்களே, இங்க எவ்வளவு பேர் நிக்காங்கன்னு. இன்னும் நிறைய பேர் கடைக்குள்ள இருக்காங்க மக்களே.
வந்து இந்த கோயில் பூசை பார்த்துப்பீங்க. நல்ல இந்த காலையில் வந்து நம்புறேன். இந்த மொழி வந்து தம்பி சொல்ல.
பார்த்தீங்க மக்களே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மக்களே, நீங்கள் எங்களுடைய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. என்ன எங்களுக்கு கொஞ்சம் வியூவர்ஸ் கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு வருது. இப்போ நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மிகவும் சப்போர்ட் ஆகிங்க சொல்கிற மக்களே. இன்னும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க மக்களே, அதையும் தெரியும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம இப்போ இன்னும் கொஞ்சம் என்னென்ன மக்களே, இப்போ தீப்பாயிரும் எப்படி பூசை நடக்குது, எப்படி காத்தாயெல்லாம் எப்படி கட்டி போட்டியாங்க, அதெல்லாம் மக்களே நீ வார சீரியல் நீங்கள் பார்க்கலாம் மக்களே.
இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். உங்களை இந்த வீடியோ உங்கள் அபினேஷ்.
உங்கள் பாய்.